சார், இனிமே dubai போகிறது அவ்வளோ ஈஸி இல்லை, ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்தியன்ஸ்க்கு தான் இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க dubai அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக உண்மையா? எதனால் இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க? என்ன பிரச்சனை இந்தியன்ஸ்க்கும் துபாய்க்கும்? ஏன் இனிமேல் ஈஸியாக டூர் போக முடியாது துபாய்க்கு?
எஸ், நீங்கள் கேட்ட கேள்வி உண்மையான கேள்வி தான். உண்மையாக இனிமே dubai போகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இத்தனை நாளாக நீங்கள் போன dubai வேறு, இனிமேல் நீங்கள் போக போகிற dubai வேறு. துபாயில் என்ட்ரி யூஏஇக்குள்ளே என்ட்ரி பண்ணாவே சில கைட்லைன்ஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கு. ஸோ அதை சுட் அதை வந்து நீங்கள் should be follow பண்ணால் தான் நீங்கள் துபாய்க்குள்ளே என்ட்ரு ஆக முடியும். ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா வந்து துபாய்க்கு ஒரு விசிட்டில் போகிறோம், ஒரு சுற்றி பார்க்க போகிறோமோ இல்லை வேலை தேடி போகிறோமோ என்னென்னா ஒரு ட்ராவல் ஏஜென்ட்டில் ஒரு வீசா எடுத்திருப்பீங்க. ஒரு மாத விசாவோ இல்லை ரெண்டு மாத விசாவோ இல்லை மூணு மாத விசாவோ எடுத்திருப்பீங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, டிக்கெட் போட்டிருப்பீங்க. பொதுவாக விசிட் விசாவில் போகும்போது போகிற டிக்கெட்டு திரும்ப நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய ரெண்டு டிக்கெட் எடுக்கணும். அதாவது ரிட்டன் டிக்கெட்டுன்னு சொல்லுவோம். அதாவது அது வந்து ரவுண்ட் ட்ரிப்பில் எடுப்போம். போகிறதுக்குள்ள டிக்கெட்டு திரும்ப நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய டிக்கெட்டை எடுத்துருவோம். இதை எடுத்துகிட்டு நம்ம ஏர்போர்ட் போக போகிறோம். அதை ஏர்போர்ட்டில் உள்ள ப்ரொசீஜர் படி அவங்க உள்ளது மட்டும் நடக்கும். வேறு இன்டெப்த்தாக நம்ம எவ்வளோ பணம் வச்சுருக்கோம், எங்கே தங்க போகிறோம், அந்த கேள்வினா இந்தியாவிலையும் கேட்க மாட்டாங்க, துபாயிலையும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களோட எந்த வேலைக்காக போனீங்களோ அந்த வேலையை செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. இது இத்தனை நாளாக இருந்த நடைமுறை. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வீசா எடுக்கிறீங்கன்னா அந்த ட்ராவல் ஏஜென்ட் உங்கள்கிட்ட என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார் அப்படின்னா, உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு முதல் கேள்வி கேட்பார். அந்த பணம் வந்து யூஏஇ திராம் படி, அதாவது மூவாயிரம் திராம் இருக்கணும். That means India காசுக்கு ஒரு தோராயமாக ஒரு அறுபத்தி எட்டு டு எழுபதாயிரம் ரூபா வருது. எழுபதாயிரம் ரூபா இந்திய பணம் இருக்கணும். இந்த பணம் வந்து இந்தியா காசில் தான் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இல்லை dubai திராமில் தான் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த நாட்டோட பணமாகவும் வச்சுக்கலாம். அந்த dubai திராமில் பார்க்கும்போது அது மூவாயிரம் ரூபாயாக இருக்கணும், மூவாயிரம் திராமாக இருக்கணும். ஸோ இது rule number one. Rule number two என்னென்னா, உங்களோட அக்காமடேஷனை உறுதி செய்யணும். இங்கே தான் பெரிய செக்கு வைக்கிறாங்க. ஸோ அக்காமடேஷனை உறுதி பண்ணணும்னா, நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் தானே போய் தங்க போகிறேன், இல்லை ஒரு ஷேரிங் அப்பார்ட்மெண்ட்டில் தங்க போகிறேன், இல்லை நான் ஒரு ஹோட்டலில் தங்க போகிறேன், இல்லை எங்கள் ரிலேஷன் வீட்டில் போய் தங்க போகிறேன் அப்படின்னா அவங்கள்ட்ட அவங்களோட எமிரேட்ஸ் ஐடி வாங்கியிருக்கணும், அந்த டெண்டன்சி கான்ட்ராக்டை வாங்கியிருக்கணும். ஸோ அந்த ரெண்டுமே உங்கள் கையில் காப்பீஸ் இருக்கணும். அண்டு யார் வீட்டில் நீங்கள் தங்க போகிறீங்களோ அவரோட யூஏஇ நம்பர் உங்கள்கிட்ட இருக்கணும். ஒருவேளை அத்தாரிட்டியில் உங்கள் மேலே டவுட் பட்டால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அதை வந்து சரிப்படுத்துவாங்க, வெரிஃபை பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் துபாய்க்குள்ளேயோ இல்லை யூஏஇக்குள்ளேயோ என்ட்ராக முடியும் அப்படிங்கிற ஒரு புதுமையான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சட்டம் வந்து அந்த நாட்டோட பாதுகாப்புக்காக இருந்தாலும் நம்ம மாதிரி ஒரு இந்தியன்ஸோ இல்லை பிற நாட்டை நீங்கள் கேட்கும்போது சொன்னீங்க இந்தியன்ஸ்க்காக இந்த சட்டம் அப்படின்னு கேட்டீங்க. பட் இது இந்தியன்ஸ்க்காக கொண்டு வந்த சட்டம் கிடையாது. யூஏஇக்குள்ளே என்ட்ராகிற விசிட் விசாவில் என்ட்ராகிற எல்லாத்துக்கும் கொண்டு வந்த சட்டம் தான். பட் இந்தியன் எதுக்கு அதிகமாக இந்தியன் இந்தியனுங்கிறோம்னா, யூஏஇயில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள் போகிறது இந்தியன்ஸ் தான்.
ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒரு கதையை சொல்லிவிட்டு சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்னோட அங்கிள் அவங்க வந்து துபாயில் ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, அல்வஹா குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. அவங்க வந்து நிறையா இந்த சோசியல் சர்வீஸ் நிறையா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க பேர், அவங்க சேர்மன் பேர் வந்து சர்ஃபுதீன். ஸோ அவங்க வந்து என்கிட்ட ஒரு ஒரு ஸ்டோரியை வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதை வந்து இந்த நேரத்தில் நான் நினச்சி பார்க்குறேன், என்ன அப்படின்னு பார்க்குறேன். அதுக்காக தான் இந்த இதை கொண்டு வந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு இதில் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாய்க்கு வேலை தேடி வர்றவங்க பல பேர் கையில் காசு எடுத்துகிட்டு வர்றதில்ல. அவங்க ஒரு ஏஜென்ட்டுக்கிட்ட ஒரு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ பணத்தை கொடுத்து ஏமாந்து துபாய்க்கு வந்துடுறாங்க. அவங்க என்ன நினச்சி வர்றாங்க, நம்ம துபாய் போயிட்டா இல்லை யூஏஇ போயிட்டா ஒரு நல்ல வேலையில் ஏறி ஏறலாம் அப்படின்னு அவங்க குடும்ப கஷ்டத்துக்காக துபாய் வர்றாங்க. பட் அங்கே வந்து நிலமை தலைகீழாக மாறிடுது. ஒரு நாளைக்கு மினிமம் இருபத்தஞ்சி கிராம்ஸ் வேணும் மூணு வேளை நீங்கள் சாப்பிட்ணுன்னா. அது இல்லாமல் தங்குறதுக்கு தனி காசு, அங்கே பஸ்ஸில் போகிறதுக்கு தனி காசு, வேறு ஏதாச்சும் நமக்கு சுய தே சொந்தமான தேவைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கு தனி காசு. இதெல்லாம் நீங்கள் ஆவரேஜாக கனெக்ட் பண்ணும்போது ரொம்ப கெடுபிடியாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஆயிரம் கிராம்ஸ் கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு தேவைப்படும். நான் சொல்கிறது ரொம்ப நீங்கள் இது பண்ணீங்கன்னா. இப்போ அந்த கட்டத்தில் இப்போ இப்போ கொண்டு வர ஏழை பாழைகள் நிறைய பேர் அங்கே துபாய்க்கு வேலை தேடி போகும்போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே அக்காமடேஷனுக்கு காசு கொடுக்க முடியல. துபாயில் தான் நமக்கு தெருவுக்கு ரெண்டு பார்க் இருக்குது, இல்லை அங்கங்கே ஏசி அந்த பப்ளிக் டாய்லெட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. இவங்க என்ன பண்ணிடுறது, அந்த பிள்ளைங்க காசை செலவு பண்ணாமல் பப்ளிக் அந்த பார்க்கில் படுத்துட்டு பப்ளிக் டாய்லெட்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு ஊர்லேயே அந்த விஷயத்த சொல்லாமல் ஏஜெண்ட்டையும் கேட்காம ரொம்ப சிரமப்பட்டு வேலை பிடிக்கிறாங்க. அதில் ஒரு சில பிள்ளைங்கள் செட்டில் ஆயிடுறாங்க, பல பிள்ளைங்கள் நொந்து நூடுல்ஸ் ஆகி ரிட்டன் ஊருக்கு வந்துடுறாங்க, இல்லை யார்கிட்டயாச்சும் தப்பாக போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ இதை நான் தடுக்கணும்னு தான் இந்த சட்டம் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன்.
இப்போ நான் டூர் வரேன்னு வச்சுக்கோமே, எனக்கு ஒரு செலவாகும், டிக்கெட்டுக்கு ஒரு செலவாகும், அது இல்லாமல் அங்கே தங்குறதுக்கு ஒரு செலவாகும், இந்த செலவெல்லாம் போக நான் சாப்பிட்றதுக்கு ஒரு செலவாகும், நான் சுற்றி பார்க்க ஒரு செலவாகும். இதெல்லாம் ஒரு செலவு. இப்போ நான் ஹோட்டலே புக் பண்ணுறேன்னா முன்னாடியே ப்ரீ புக்கிங்க்கு பணம் கட்டணும், டிக்கெட்டுக்கு ப்ரீ புக்கிங்க்கு பணம் கட்டணும், எல்லாமே கட்டிட்டு தான் நான் துபாய் வரப்போகிறேன்.
ஆமாம் ஆமாம்,
என் கையில் நான் ஒரு மூவாயிரம் திர்ஹம்ஸ் வச்சுக்கேன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு அறுபதாயிரம்லேருந்து எழுபதாயிரம் ரூபா வருது.
கண்டிப்பாக
இது ஒரு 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 நார்மலான ஒரு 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 மிட் மிட்ல மிட் லெவலில் உள்ள ஒரு பர்சன் வந்து வர முடியுமா? இது இது பாசிபிளா? அது
சரியான கேள்வி தான் இது. நீங்கள் வந்து துபாயில் வந்து முத ஒரு ஒரு கேட்ட கேள்வி கேட்குறேன், விசிட் விசாவில் வேலை தேடலாமா? விசிட் விசாவில் சட்டப்படி வேலை தேடக்கூடாது. நான் துபாய் வந்தேன், சுற்றி பார்க்க வந்தேன், ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், அங்கே எனக்கு வேலை கிடச்சிருச்சு. இன்டர்னலாக யூஏக்குள்ளே சேஞ்ச் பண்ணிக்கிறேன், இல்லை நான் ஊருக்கு போய்ட்டு எங்கள் சொந்த பந்தத்திட்ட சொல்லி திரும்ப ரிட்டன் ஃப்ளைட்டில் நான் வந்து என்னோடய எம்ப்ளாய்மெண்ட்டை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ப்ரொசீஜர். ஸோ எம்ப்ளாய் விசிட் விசாவில் வேலை தேடலாமா அப்படின்னு கேட்டால் தேடக்கூடாது, அது இல்லீகல், அது சட்டப்படி குற்றம். அப்புறம் எப்படி தேடுறது வேலை? ஜாப் விசா அப்படின்னு ஒரு விசா இருக்குது. அந்த ஜாப் விசா யூஏ கவர்மெண்ட்டே இருக்குது. ஸோ அந்த கவர்மெண்ட்டு ஜாப் விசான்னு ஒரு விசா இருக்குது. அந்த ஜாப் விசாவை நம்ம எம் விசிட் விசா அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணால் அதன் மூ அதில் வேலை நீங்கள் லீகலாகவே தேடலாம். அதிலே இருந்துட்டு யூஏக்குள்ளே சுவிட்ச் ஆகிக்கலாம், இல்லை இந்தியாவுக்கு வந்துட்டும் நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு சுவிட்ச் ஆகிக்கலாம். ஸோ இது ஒரு ப்ரொசீஜர். அடுத்து இப்போ இன்னொரு கேள்வி கேட்டீங்க. என்ன கேட்டீங்க? நான் வந்து ரூமுக்கு காசு கட்டிடுவேன், அதாவது ஹோட்டல் புக்கிங்க்கு இந்தியாவிலே பே பண்ணிடுவேன், ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு நான் இந்தியாவிலே பே பண்ணிடுவேன், வீசாவுக்கு நான் இந்தியாவிலே பே பண்ணிடுவேன். அப்போ எனக்கு வந்து சாப்பாடு காசு மட்டும்தான் தேவை, அந்த இதுக்கு அதுக்கே மூவாயிரம் திராம்ஸ் அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்க. இது ஒரு நல்ல கேள்வி தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மூவாயிரம் திராம்ஸுங்கிறது ஒரு ஒரு அப்ராக்ஸாக ஒரு ஒன் மந்த்துக்குள்ளது தான் சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் மூவாயிரம் திராம்ஸ் தான் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது சட்டம் கொண்டு வரல. நீங்கள் ஆல்ரெடி ஹோட்டலு இதெல்லாம் பே பே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் துபாயில் தங்க போகிறீங்க சுற்றி பார்க்க வர்றதுக்கு. அப்போ ஒரு அப்ராக்ஸ் கால்குலேஷன் ஒரு நாளைக்கு வந்து நூறு திராம்ஸ் சுற்றி பார்க்க போகிறதுனால நான் சொல்கிறேன், ஆவரேஜாக ட்ராவல்லாம் நூறு, அப்போ ஒரு ஐநூறு, ஆயிரம் திராம்ஸ், ஐநூறுனா எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறு, ஆயிரம் திராம்ஸ் இருந்தாவே உங்களை அலோவ் பண்ணிடுவாங்க அஞ்சு நாள் தங்குனா. நான் சொல்கிறத விளங்கிக்கணும், அஞ்சு நாள் தங்குனா. அதே நீங்கள் ஒரு மாதம் தங்க போகிறீங்கன்னா இது மல்டிப்புளாக ஆகும். ஸோ இதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. திராம்ஸ் வந்து கெட்டு போகிற பொருள் கிடையாது. அந்த பணம் வந்து கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கட்டி டெபாசிட் பண்ணி வைக்கிற பொருள் இல்லை, உங்கள் கையில் தான் அந்த காசு இருக்குது. அந்த அதை வந்து நீங்கள் ஒரு வேளை அந்த காசை பயன்படுத்தலைன்னா திரும்ப அது இந்தியன் மணியாக மாற்றிக்க போகிறீங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்து இது டூரிஸ்ட் வரவங்களுக்கு இதை சொல்கிறீங்க. இப்போ வந்து சில பேர் வந்து ஒரு மீட்டிங்க்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு நாள் ஈவெண்ட்டுக்கோ வந்துட்டு போவாங்க. ஒரே நாள் தான் அந்த ஈவெண்ட் நடக்கும். அதுவும் ஈவினிங் நடக்கலாம், காலையில் நடக்கலாம், மூணு மணி நேரம் தான் நடக்கும். காலையில் ஃப்ளைட் காலையில் வந்திருப்பாங்க, நைட்டு ரிட்டன் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு எந்த செலவுமே இருக்காது. சாப்பாட்டு செலவு அந்த கம்பெனியில் அந்த சாப்பாடு கொடுத்துருவாங்க, ஈவெண்ட்டில் கொடுத்துருவாங்க, டிக்கெட்டும் அவங்க போட வாய்ப்பு இருக்குது, எல்லாமே அவங்க பார்த்துக்க வாய்ப்பு இருக்குது.
உண்மை.
அவங்களும் மூவாயிரம் திர்ஹம்ஸ் வச்சுக்கணுமா?
இது நல்ல கேள்வி. பட் இதில் தான் ஒரு பெரிய ஒரு குளறுபடி இருக்குது. துபாயோட ஏர்போர்ட் அத்தாரிட்டிலேருந்தோ இல்லை ஃப்ளைட் அந்த ஏஜென்சி சைட்லேருந்தோ இல்லை அந்த கவர்மெண்ட் சம்மந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்க சைட்லேருந்தோ இதுக்கு தெளிவான விளக்கங்கள் இன்னும் தெளிவாக வரல. இதில் நீங்கள் கேட்டதில் நான் இன்னும் ஒரு ஒரு அப்டேட்டை சேர்த்து சொல்கிறேனே.
இவங்க வந்து மூவாயிரம் கிராம்ஸ் கையில் வச்சுருக்கணும், மினிமம் ஐயாயிரம் வரையும் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஃபேமிலியாக சில பேர் போகிறாங்க. அப்போ போகும்போது ஒரு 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 அப்பா அம்மா ஒரு பையன், அந்த பையனோட கூட பிறந்தவங்க யாராச்சும் ஒருத்தவர்கள். இப்போ போகும்போது ஒரு வீட்டில் தான் அவங்க தங்குவாங்க. அப்போ ஒரு அஞ்சு பேர் போகிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ என்னாச்சு, பதினஞ்சாயிரம் கிராம்ஸ். இப்போ அஞ்சு பேருக்கு பதினஞ்சாயிரம் கிராம்ஸ் வந்து அதிகம். பதினஞ்சாயிரம் கிராம்ஸ்னால் கிட்டத்தட்ட என்னாச்சு, கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து மூணு மூணே மூணே கால் லட்ச ரூபா கிட்ட வந்துருச்சு. ஒரு அப்ராக்ஸாக சொல்கிறேன், ஒரு மூணு மூணே கால் லட்ச ரூபா கிட்ட வந்துருச்சு. இந்த மூணே கால் லட்ச ரூபா தேவையா துபாயில்? தேவை கிடையாது, கம்மியாக தான் செலவு வரும். ஏன்னா நீங்கள் கம்பைண்டாக போகும்போது, தனியாக போகும்போது செலவு கூடவே வரும். ஸோ இந்த இதோட ஒரு கிளாரிட்டியை இன்னும் யூஏஇ கவர்மெண்ட் நமக்கு தரவில்லை. ஸோ இதை எப்படி அவங்க எடுப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. ஒன்று கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு இதில் அப்டேட்னா, நாங்கள் எல்லாரையும் செக் பண்ண மாட்டோம், நாங்கள் ரேண்டமாக தான் செக் பண்ணுவோம். குறிப்பாக அந்த அத்தாரிட்டியில் உள்ள ஒரு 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 யூஏஇயில் உள்ள ஒரு முக்கிய பேப்பரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு யங்ஸ்டராக ஒருத்தர் போகிறாருன்னா அவர் கண்டிப்பாக வந்து ஜாப் தேடி தான் போகிறாரு. அவர் தனியாக போகிறாரு, தனியாக போகிறாருன்னா அவர் ஜாப் தேடி தான் போகிறாரு. ஸோ அவர்கிட்ட எல்லாமே இருக்கா அப்படிங்கிற ஒரு இது பார்ப்பாங்க. அதே அந்த யங்ஸ்டரு ஒரு ஃபேமிலியோடு போகிறாருன்னா அவர் சுற்றி பார்க்க கூட வந்திருக்கலாம், இல்லை ஒரு மீட்டிங்க்கு வந்திருக்கலாம், இல்லை ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கலாம், இதுக்கு வேணால் வந்திருக்கலாம்.
ஸோ நீங்கள் சொல்கிறது வந்து, அதாவது இது வந்து அஃபிஷியலாக அவங்க சொல்லலாம், இருந்தாலும் நீங்களாக ஒரு கணிப்பில் சொல்கிறீங்க. ஒரு தனியாக ஒரு யங்ஸ்டர் போகிறாருன்னா ஒரு ஜாபுக்கு தேடி வந்திருக்கலாம், அவர்கிட்ட வந்து ஒரு மூவாயிரம் திர்ஹம்ஸ் இருந்தால் தான் அவர் அங்கே சர்வே பண்ணுறதுக்கு அவருக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி தயவு செஞ்சு அவங்க வர வேண்டாம், ஏன்னா அவரே மாட்டிக்கிட்டு சிக்கல் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
சார், ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். லாஸ்ட் நாலு நாளாக கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட இந்தியர்களை, குறிப்பாக கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர்களை திரும்ப அனுப்பியிருக்கிறதா ஒரு செய்தி. இது அதிகாரப்பூர்வமான செய்தி இல்லாட்டியும் நமக்கு அதிகாரப்பூர்வமாக இரண்டுலேருந்து மூன்று நபர்களை இந்தியாவுக்கு, அதாவது கொச்சினை சேர்ந்தவர்களை, கேரளாவை சேர்ந்தவர்களை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அவர்கிட்ட மூவாயிரரூவா மூவாயிரம் கிராம்ஸ் பணம் இருந்திருக்கு. அவர்கிட்ட என்ன இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கே தங்க போகிறேங்கிற அக்காமடேஷன் இது இல்லை. அந்த அத்தாரிட்டியில் கேட்குறாங்க, என்னோடய கசின் இருக்கார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ உங்கள் கசினோட ஃபோன் நம்பர் கொடுங்க, டீட்டெயில் கொடுங்க, டெனன்சி கான்ட்ராக்ட் கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இல்லை, என் கசின் வந்து இன்னொருத்தரோட தங்கியிருக்காரு, அப்போ அது அலோவ் பண்ண மாட்டோம், அப்போ நீங்கள் வீட்டுக்கு போங்க, ஊருக்கு போங்க அப்படின்னு ரிட்டன் அனுப்பியிருக்காங்க. இன்னொரு சம்பவம் என்னென்னா, ஒருத்தர் நாலு நாளாகவே ஏர்போர்ட்டில் சுற்றி வந்திருக்காரு. நான் ஏர்போர்ட் அத்தாரிட்டி செக் பண்ணும்போது அவர்கிட்ட டம்மி டிக்கெட் இருந்திருக்கு.
அதாவது விசிட் விசாவில் போனாவே கண்டிப்பாக லீகலான டிக்கெட் இருக்கணும், அது சட்டம். நீங்கள் ரிட்டர்ன் வர டிக்கெட் வந்து அது உண்மையாக இருக்கணும். நாலு நாள் கழித்து அதை அடித்து பார்த்தாலும் அந்த டிக்கெட் வேலிடாக இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டிக்கெட்டை போடுறாங்க, துபாயை விட்டு துபாய்க்குள்ளே என்ட்ரு ஆனதும் அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுறாங்க, இல்லை டம்மி டிக்கெட் போட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஆளுங்களை அனுப்புறதா செய்திகள் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப இதனால் இந்த மாதிரி நிறைய தப்புகள் ட்ராவல் ஏஜென்ட்ஸ் பண்ணுறதுனால தான் இந்த கெடுபிடியான சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதில் உள்ள ஒரு மைனஸும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே நான் சொன்னேன், இந்த கடந்த ரெண்டு மூணு வருடமாக துபாய்க்கு எண்ணற்ற மக்கள் போகிறாங்க. ஒரு வெளிநாடு அப்படின்னு சொன்னாவே அது சினிமாவாக இருக்கட்டும் இல்லை ரியல் டைமாக இருக்கட்டும், வாயில் வர்ற வார்த்தை என்ன? துபாய். ஒத்துக்கிறீங்களா? அந்த வார்த்தைகள் இனிமே குறையும். ஏன்னா இந்த கெடுபிடியான சட்டம் போடும்போது ஒரு ஜென்ரலாக போகிறவங்க, இப்போ ஒரு ஜென்ரல் வேலை தேடி போகிறவங்க வந்து கொஞ்சம் பேர் தான். அந்த வேலை தேடி போகிறவங்களும் இப்போ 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 எல்லாம் கொஞ்சம் கிளவர் ஆகிட்டாங்க, பணங்கள்லாம் வச்சுக்கிட்டு தான் போகிறாங்க.
இல்லை, அதான் கேட்க நினச்சேன். இப்போ வந்து நம்ம ஊர்லேயே கொடைக்கானல் எடுத்துக்கங்களேன், கூட்டம் அதிகமாக இருக்குன்னு இ பாஸ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஆமாம்
இப்போ இ பாஸ் கொண்டு வந்தது அது ஈஸி தான், அது எடுக்கிறது.
ஆமாம்,
ஜஸ்ட் ஆன்லைனில் அப்ளை பண்ணால் கிடச்சிரும். எங்கே நம்ம ஸ்டேட்குள்ளே உள்ளே போகிறதுக்கே எதுக்கு தேவையில்லாத வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ போகிறதில்ல, கூட்டமே இல்லையா. இப்போ வெளிநாடு போகிறதுன்றது வந்து கடல் கடந்து போகிறோம். இப்போ இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தாங்கன்னா இது வந்து துபாய்க்கு தானே பிரச்சனை, யாரும் போக மாட்டாங்களே பயந்துக்கிட்டு.
உண்மை உண்மை உண்மை. என்னோட சஜஷன் என்னென்னா, வாய்ப்பு இருந்துச்சுன்னா இதை வந்து தமிழ் தெரிஞ்ச அதிகாரிகள் யாராவது இருந்தால் கவர்மெண்ட் கிட்ட இதை கொண்டு போங்க. என்னோட சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிகாரப்பூர்வ பேப்பர் சொல்லுது, நீங்கள் வந்து துபாய் வந்துட்டீங்க, துபாய் வரும்போது உங்கள் கையில் மூவாயிரரூவா மூவாயிரம் கிராம்ஸ் பணம் இருக்குது, உங்களுக்கு தங்குற அக்காமடேஷனோட டீட்டெயில் இருக்குது, ஆனால் டெண்டன்சி கான்ட்ராக்ட் இல்லை, உங்களை திரும்ப அனுப்பிச்சிருவோம், அத்தாரிட்டி என்ன முடிவு பண்ணுதோ அதன்படி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த திருப்பி அனுப்புறக்கூடிய ஃப்ளைட் டிக்கெட்டை திரும்ப தருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நான் தரமாட்டேன், அது உங்கள் பொறுப்பு அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. அப்போ நீ வரும்போதே டாக்குமெண்ட்டை கரெக்டாக கொண்டு வாங்க, இன்சூரன்ஸ் எடுத்துருங்க, வீசா எடுத்துருங்க, மூவாயிரம் கிராம்ஸ் பணம் வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கே தங்க போகிறீங்களோ அக்காமடேஷனை உறுதி செஞ்சுக்கோங்க, அக்காமடேஷன் யாரோட இதோ அவரோட டெண்டன்சி கான்ட்ராக்ட் வாங்கிக்கோங்க, அவரோட எமிரேட்ஸ் ஐடி வாங்கிக்கோங்க, அவரோட மொபைல் நம்பர் வாங்கிக்கோங்க, அவரை தொடர்பு கொள்ள முடியுமாங்கிறத பார்த்துக்கோங்க. அப்படிங்கிறத இவ்வளோவையும் உறுதி செஞ்சுட்டு ஒரு டூரிஸ்ட்டு வருவான்னு நினைக்கிறீங்க? சத்தியமாக இப்போ நூறு சதவீதம் போகிற ஆள் ஒரு இருபது சதவீதம் இன்னும் எண்பது சதவீதம் குறைஞ்சி இருபது சதவீதம் மாறும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இதனால யூஏஇக்கு வந்து ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஸ்.
சார், இன்னொன்று கேட்க நினச்சேன். இப்போ வந்து இப்போது ஏஜென்சி மூலியமாக துபாய்க்கு வேலைக்கு போகிறாங்கல்ல, இப்போ நம்மளே பார்த்துருக்கோம், அவங்க வந்து கொடுக்குற விசாவே டம்மியாக தான் இருக்கும். அதாவது அவங்கள சும்மா எடிட் பண்ணி பேரை மாற்றி விட்டு என்ன ஜாப்னு கொண்டு போயிட்டு அங்கே போயிட்டு ஒட்டகம் மேய்க்க விட்ட கதையெல்லாம் அந்த மீம்ஸ்லாம் பார்த்துருக்கோம்.
உண்மை.
என்ன இப்போ அந்த மாதிரி அவங்க போகிறது வந்து டிக்கெட்டுக்கே அந்த ஏஜென்சிக்கே ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்னு கொடுத்துருப்பாங்க. டிக்கெட் விலை பதினஞ்சாயிரமாக இருக்கும். ஆனால் அந்த ஏஜென்சி வந்து அப்படி இப்படின்னு அறுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா வாங்கியிருப்பாங்க.
ஆமாம்
அந்த மாதிரி நபர்கள்லாம் எப்படி இனிமேல் துபாய் போக முடியும் இந்த மாதிரி கொண்டு வரும்போது?
சார், நீங்கள் கேட்ட கேள்விக்கு முதல் நான் ஒரு பதிலை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ஏஜென்சியோடு போகிற எல்லா ஏஜென்சியும் ஃப்ராடு கிடையாது. ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த மேன் பவர் ஏஜென்சியை சில ஏஜென்சிஸை ரெக்கக்னைஸ் பண்ணி அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஏஜென்சி ஃபஸ்ட்டு கரெக்டாக அப்படிங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கணும். அதுக்கு கவர்மெண்ட் போர்ட்டல்லே அந்த ஏஜென்சி வெளில ஒரு ரிஜிஸ்டர்ட் நம்பர்னு போட்டிருப்பாங்க. அதை போட்டால் ஆன்லைனில் ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அது ஒரிஜினல் ஏஜென்சியாக இல்லை டுபாகூரான்னு. இது நம்பர் ஒன். யூஏஇ விசா வந்ததும் அது விசிட் விசாவாக இருக்கலாம், எம்ப்ளாய்மெண்ட் விசாவாக இருக்கலாம், எந்த விசா வேணால் இருக்கலாம். அந்த விசா நம்பரை சாதாரண யூஏஇ போர்ட்டலில் விசா வேலிடிட்டி செக் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணிங்கனாவே கரெக்டாக அந்த போர்ட்டலில் போய் விழுந்துடும். அந்த போர்ட்டல் எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை, அந்த போர்ட்டல் வந்துடும். அந்த போர்ட்டலில் அந்த விசாவில் இருக்க ஒரு மூணு பார்ட்டில் நம்பர் இருக்கும். அந்த மூணு பார்ட்டு நம்பரை நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டீங்கனாவே அது ஒரிஜினல் விசாவா அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். நீங்கள் செக் பண்ணுற வெப்சைட் நான் சொல்லிடுறேன், ஜிஓவி டாட் ஏஇ அப்படின்னு இருக்கணும். நான் சொல்ல புரிஞ்சுக்கணும். அதில் இன்னும் இருக்குது. இப்போ நம்ம இந்தியாக்காரவங்க ரொம்ப விவரம் இல்லை, இங்கே இந்த சில யூபியில் உள்ள ஆட்கள்லாம் இந்த வேலைகளை ரொம்ப தீவிரமாக பண்ணுறாங்க. அவங்க பண்ணும்போதே இப்போ M O L minister of labour dot G O V dot A E இதுதான் வெப்சைட்டாக எனக்கு தெரியாது, சும்மா நானாக குத்து மதிப்பாக போட்டு விட்றேன். ஸோ இது வந்து கவர்மெண்ட் வெப்சைட்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுறது, அதே மாதிரி எம்ஓஎல் டாட் ஜிஓ நம்ம நினச்சிக்கோமா, கவர்மெண்ட்னு நினச்சிக்கோமா, ஜிஓ டாட் இன் இப்படின்னு கொடுத்துட்றது. இப்படி கொடுத்துட்டா கவர்மெண்ட் வெப்சைட்டு மாதிரியே இருக்குல்ல. ஸோ இதில் போயிட்டு அவங்களே ஒரு கவர்மெண்ட் மாதிரியே ஒரு ரெடி பண்ணிக்கிட்டு ஏர்போர்ட்டில் ஜாப்பு, டனாட்டாவில் ஜாப்பு, சீபோர்ட்டில் ஜாப்பு, அங்கே ஜாப்பு இங்கே ஜாப்புன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒட்டகம் மேய்க்க விடுறாங்க. இப்போ நம்ம இந்திய ச அரசாங்கம் வந்து இந்த சட்ட ரொம்ப சட்டத்தை போட்டு அதை வந்து கட்டுப்படுத்தியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சரும் வந்து அயலக அணின்னு சொல்லிட்டு ஒரு அணியை இது பண்ணி அதை வந்து ரொம்ப கட்டுப்படுத்தி கொண்டு வந்திருக்காரு. அதில் வந்து நம்ம தமிழ்நாடு ரொம்பவே கரெக்டாக அதில் ஒரு தனியாக இதுக்குன்னு ஒரு மினிஸ்ட்ரி போட்டு அது தனியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இனிமே அந்த தப்புகள் வராது, எல்லாமே கொஞ்சம் கிளவராக இருக்காங்க. ஏன்னா ஏஜென்சியை தூக்கி உள்ளே வச்சிடுறாங்க கவர்மெண்ட். அதனால் அந்த அந்த ஃப்ராடு வேலை நடக்காது, பட் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் சுதாரிப்பாக இருக்கணும்.
ஓகே சார், இப்போது இது வந்து இனிமேல் போகிறவங்களுக்கு இந்த சட்டத்தை போட்டிருக்காங்க. ஆல்ரெடி அங்கே போயிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி போயிருப்பாங்க, ஏஜென்சி மூலியமாக போயிருக்கலாம், இல்லை தனியாக விசிட் விசாவில் வந்திருக்கலாம், வேலை கிடச்சிருக்காது, ஊருக்கு வர கடன் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, ஐயோ ஊருக்கு போக முடியலையே, ஏதாவது வேலை கிடைக்கிற வரையும் இந்த விசா முடிக்கிற வரையும் வேலை தேடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்பயும் விசாவும் முடிஞ்சு ஊருக்கும் வர முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த சட்டம் போட்டிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை இங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த வீடியோ பார்க்குறாங்க, ஹெல்ப்லைன் எதுவும் இருக்கா, நம்பர் எதுவும் இருக்கா, கவர்மெண்ட் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா அங்கே உள்ள கவர்மெண்ட்?
சார்? நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட் இருக்குது, நீங்கள் அடிச்சிங்கனாவே வந்துடும். அப்படியே இல்லையா துபாய் மினிஸ்டர் ஆஃப் லேபரில் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படியே இல்லையா இந்தியன் எம்பசியில் போய்ட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதுக்கு பல வழிகள் இருக்குது. ஸோ நீங்கள் பக்கத்தில் இருக்க அமர் சென்டர், துபாயில் இருக்கீங்க, யூஏஇயில் இருக்கீங்கன்னா அமர் சென்டரில் போய் கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே வழிமுறைகளை சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் நாட்டுக்கு வர்றது ஈஸி, பட் நிறைய என்ஜிஓஸ் இருக்காங்க, நிறைய நம்ம தமிழ் என்ஜிஓஸே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஸோ உதவி பண்ணுறதுக்கு பல பேர் இருக்காங்க. ஆனால் அந்த உதவியை ஏற்றுக்கிட்டு வர்ற மனநிலையில் அந்த வேலை தேடி போகிறவங்க இருக்க மாட்டாங்க. Because நீங்கள் சொன்னீங்கல்ல கடன் வாங்கிட்டு போயிருப்பாங்க, கஷ்டப்பட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. ஸோ அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, அவங்க ஊருக்கு வரணும்னு இருக்காது, ஏதோ ஒரு வேலையில் ஏறி வரணும்னு தான் இருக்கும். பல பேர் இப்படி தடுமாறி மாறி போகிறதுலையும் ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
ஷார்ட்டாக என்ன கொண்டு வந்திருக்காங்க, கவர்மெண்ட் என்ன மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும், இனிமே போகிறவங்க என்ன எடுத்துகிட்டு போகணும், அதை மட்டும் சொல்லி வீடியோ முடிச்சிருங்க சார்.
ஃபஸ்ட்டு இப்போ புது ரூலை நான் தெளிவாக சொல்லிடுறேன். புது ரூல்னு சொல்கிறத விட இது ஆல்ரெடி இருக்கிற ரூல் தான். இப்போ என்ன ரொம்ப கெடுபிடியாக பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் துபாய்க்கு இனிமேல் விசிட் விசாவில் போகணுன்னா ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுக்கணும், ரெண்டாவது வீசா எடுக்கணும். அந்த வீசா உங்கள் வீசா வந்து எடுக்கும்போது உங்கள் கையில் மூவாயிரம் கிராம்ஸ் பணம் இருக்கணும். அந்த மூவாயிரம் கிராம்ஸ் ஈக்குவலன் டு எனி கரன்சியாக வேணால் இருக்கலாம். இந்தியன் கரன்சின்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபா பணம் இருக்கணும். அடுத்து நீங்கள் எங்கே தங்க போகிறீங்களோ அந்த தங்க போகிற அக்காமடேஷனோட ப்ரூஃப் இருக்கணும். ஹோட்டல்னால் ஹோட்டல் புக்கிங் இருக்கணும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ தங்க போகிறீங்கன்னா அவங்களோட டெண்டன்சி கான்ட்ராக்ட், அவங்களோட எமிரேட்ஸ் ஐடி, மொபைல் நம்பர் இருக்கணும். ஸோ இதை கொண்டு போனீங்கன்னா ஏர்போர்ட் ரிட்டன் டிக்கெட்டோடு போனீங்கன்னா ஏர்போர்ட்டில் உங்களை வந்து அலோவ் பண்ணிடுவாங்க, யூஏக்குள்ளே நீங்கள் போயிடலாம். இதுதான் இப்போ உள்ள ரூல். ஸோ என்ன கவர்மெண்ட் இதில் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூவாயிரம் கிராம்ஸ் அப்படின்னு வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த மூவாயிரம் கிராம்ஸுங்கிறத கவர்மெண்ட் வந்து ஒரு தௌசண்ட் கிராம்ஸோ இல்லை தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸோ மாற்றினா பெட்டராக இருக்கும். ரெண்டாவது, கெடுபடியாக டெண்டன்சி கான்ட்ராக்ட் தான் இருக்கணும், நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவில் இருந்தாலும் அவரோட எமிரேட்ஸ் ஐடி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு வெளிநாட்டிலேருந்து, அதாவது that means இந்தியாவிலேருந்து ஒரு அமீரகம் வர பேசஞ்சரை வந்து ஒரு கசப்பு மனநிலையில் மாற்றுது. வேணாம் இந்த நாட்டை விட்டுருவோம், வேறு ஏதாவது நாட்டுக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ள பார்க்குது. இல்லை வெளிநாடே வேணாயா, இப்படி தான் இவ்வளோ ரூல் போட்டு நம்ம இவ்வளோ ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு போயிட்டு கடைசியில் முடியாது ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டா ஒரு லட்ச ரூபா போச்சு அப்படிங்கிற மனநிலையில் தான் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி காலகட்டத்துக்கு எல்லாருமே வந்து ஜாலியாக சுற்றி பார்ப்போம், சம்பாதிக்கிறதுல ஒரு பணத்தை சுற்றி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. அந்த மனநிலையை மாற்றுற மாதிரி இந்த சட்டம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.